Reflexology, அதில் வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியில் ஒவ்வொரு நோய்களுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒவ்வொரு கிளாஸில் பார்த்துக்கிட்டே போவோம். இப்போ வந்து சார் சின்ன பிரச்சனைக்காக வந்திருக்காங்க. சாருக்கு என்ன பிரச்சனை, எப்படி அந்த பிரச்சனைக்கு கால் பாத சிகிச்சை மூலம் நம்ம வந்து எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் இந்த பாடத்தில் வந்து நம்ம விளக்கம் அளிக்கிறோம். சொல்லுங்க சார்.
என்னுடைய என்னுடைய பேர் முருகத்தமிழ் ஐயா.
சரிங்க சார்.
கால் வந்து ரொம்ப நேரம் நின்னோம்னா ரெண்டு சைடு பெயினாக இருக்குது. அந்த விரல்கள்லாம் நிறம் மாறுது.
சரி சரி.
சார், ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்.
இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி நம்ம கொடுக்கறது கால்களுக்கு வந்து பிளட் சப்ளை வந்து கம்மியாக இருக்கிறதுனால அதிகமாக நடந்தாலோ அதிகமாக நின்னாலோ கால்களில் வீக்கம் ஏற்படுது, வலிகள் ஏற்படுது. அந்த பிரச்சனைக்கு நம்ம கொடுக்குறோம். பொதுவாக வந்து கால்களில் வந்து எரிச்சல் வந்தாலோ வலிகள் வந்தாலோ வீக்கம் வந்தாலோ கால்களுக்கு வந்து சீரான ரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் பற்றாக்குறை காரணத்தால அந்த பிரச்சனை வருதுதான் பொதுவான ஒரு பிரச்சனை. ரெண்டாவது வந்து வீக்கங்கள் அடிக்கடி நிறைய பெரிய வீக்கங்கள் வரும்போது இருதயத்தினுடைய பாதிப்புகள் சில இருந்தாலும் வீக்கம் அதிகமாக வரும். அது வந்து சிறுநீரகத்தினுடைய பாதிப்பு இருந்தாலும் கால்களில் வீக்கம் வரும். மண்ணீரலுடைய பாதிப்பு இருந்தாலும் வீக்கம் வரும். இது ஒரு டைப். இந்த மூணுக்கும் வந்து முழுமையான வேறுபாடுகள் இருக்கும். இப்போ காலு கல்லு மாதிரி இருக்கு வீக்கம் வருது அப்படின்னா ஸ்பிளீன் மண்ணீரலுடைய பாதிப்புகள் இருக்கும். சில பேர்ல எரிச்சல் வலி, எரிச்சலோட வலியை வந்து சென்சேஷன் கம்மியாகி பல பிரச்சனைகள் வருதுன்னா ஹார்ட்டுடைய பிரச்சனையை கொடுக்கும். கிட்னியுடைய பிரச்சனை நீர் வந்து அப்படியே நீரா இருக்கும், அழுத்தினா கொஞ்சம் இதை ஒன்றா தண்ணீர் வெளியில வரக்கூடிய அளவுக்கு இருக்கும். இது மாதிரி வேரியஸ் கான்செப்ட் இருக்கு. அதை விட நரம்புகள் பாதிக்கப்பட்டு சர்க்குலேட்டரி சிஸ்டம் குறையிறதுனாலேயே வரக்கூடியது கால் வீக்கங்களும் வலிகள் இருக்கு. இது மாதிரி டைப்புகள் இருக்கு. அதை நம்ம வந்து ப பயன்படுத்தும் போது கால் பாத சிகிச்சையுடைய முக்கியமான கான்செப்ட் என்னன்னா, கால் பாதம் தானே அப்படின்னு ஈஸியா விட்டுறாங்க. கால் பாதங்களை பாதுகாப்பதன் மூலம் நம் உடல் ஆரோக்கியத்தை நூறு சதவீதம் நம்ம பாதுகாத்துக் கொள்ளலாம். நம்ம பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு கால் பாத சிகிச்சை வந்து நூறு சதவீதம் நமக்கு உதவுது. இதுதான் ஏன்னா கால்கள்ல பாத்தீங்க அப்படின்னா இரத்த குழாயை கரெக்டா எடுக்கும். இரத்த குழாய்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இரத்த குழாய்கள்ல பல பிரிவுகள் இருக்கு. தமனிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த குழாய்கள் கால் இருதயத்திலிருந்து ரத்தத்தை வந்து நேரா வந்து கால் பாதங்களுக்கு எடுத்துட்டு வரும். தமனிகள் வந்து என்ன பண்றது, இருதயத்திலிருந்து ரத்தத்தை வந்து நிறைய எடுத்து வரும். இது வந்து தமனிகள் அமைப்பு. சிரைகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன ஒண்ணுன்னா இங்க கால் பாதத்திலிருந்து ரத்தத்தை வந்து நேரா வந்து ஹார்ட்டுக்கு எடுத்துட்டு போகும். ஒரு ரத்த குழாய் போடுறோம், இப்ப நம்ம பைப்ல இருந்து கனெக்ஷன் கொடுத்து பாத்ரூம் கொடுத்தா அங்கதான் போவோம் அந்த தண்ணி. அப்புறம் கிச்சன் கொடுத்தா தனியா வரும். இது மாதிரி இங்கிருந்து இருதயத்துக்கு ரத்தத்தை எடுத்து போட ஒரு ரத்த குழாய் திருப்பி இருதயத்திலேருந்து கால் பாதங்களுக்கு எடுத்து ஒரு ரத்த குழாய், அதுக்கப்புறம் வந்து நுண் குழாய்கள், சின்ன சின்ன குழாய்கள் நிறையா இருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணும், நிறைய இடங்கள்ல இருக்கும். இது உடம்பு ஃபுல்லா ரத்தத்தை எடுத்துட்டு போகும். உடம்பு ஃபுல்லா இது ரத்தத்தை எடுத்து போகுது. எங்கெங்க கழிவு பொருட்கள், நச்சு பொருட்கள்லாம் தேக்க நிலையில அதெல்லாம் அடிச்சு கொண்டு வந்து சிறுநீரகத்தை கொண்டு வந்து சேர்த்து வெளியேற்றும். இந்த செயல்கள் ஃபுல்லா கால் பாதங்கள்ல நிறைய கனெக்டட் இருக்கிறதுனால கால் பாதங்களில் முறையாக அழுத்தம் கொடுத்து இயக்குவதன் மூலம் நம்ம உடல் ஆரோக்கியத்தை பெறலாம். இந்த கால் பாத சிகிச்சை வாரத்துக்கு ரெண்டு நாள் தொடர்ந்து பண்ணிட்டு வர்றது மூலம், வாரத்துக்கு ஒரு நாள் தொடர்ந்து வாழ்நாள் மூலம் பண்ணிட்டு வந்தாலும், இதை கத்துக்கிட்டு டெய்லி அஞ்சு நிமிஷம் நான் பண்ணிட்டு வந்தாலும் வாழ்க்கையில வந்து ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராது, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராது, கண் பார்வை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராது. பெரும்பாலான நோய்கள் வராம தடுப்பதற்கு நூறு சதவீதம் இது உதவும். இப்ப பாத்தீங்கன்னா சாருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், ஸ்பைனல் கார்டுக்கு ப்ரெஷர் கொடுக்கும். ஏன்னா ஸ்பைனல் கார்டில் தான் நிறைய ரத்த குழாயிலும் நிறைய வந்து நரம்பு அமைப்புகளும் கனெக்டட் உள்ளது. அதனுடைய ஸ்பைனல் கார்டுடைய பாயிண்ட் வந்து இந்த கட்டவரல் சைட்ல இருக்கு. அதை அடுத்த கிளாஸ்ல விரிவா சொல்லி தருவோம். இப்ப மெயினா பாத்தீங்கன்னா அப்படி வச்சிடறோமா, கட்டையை அப்படி வச்சுட்டு சர்வைக்கல், தொலாசி தொராசிக்கல், லம்பார், சேக்கரல் கொடுப்போம். அப்ப ஸ்பைனல் கார்டில் கொடுக்கும்போது என்ன சொல்லுவோம், ரிஃப்ளெக்ஸாலஜி தெரிஞ்சவங்களுக்கு என்ன செய்யணும்னா அப்படியே வரும்போது நம்ம அதிகமாக கவனிக்கக்கூடிய பகுதி என்னன்னா இந்த லம்பார் சேக்கரல். ஏன்னா சர்வைக்கல்ல அழுத்தம் கொடுத்தோம்னா அது கழுத்து பகுதி தான் அதிகமாக போகும். தொராசிக்கல்ல கொடுத்தா முதுகு பகுதி. அதை மேலோட்டமா அதுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்க போகணும், லம்பார் சேக்கரல் பகுதியை நல்லா கவனிக்கணும். இந்த லம்பார் சேக்கரல் நல்லா கொடுக்கும்போது கால் பாதங்களுக்கு வரக்கூடிய நரம்புகள், இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் தடை இல்லாம கால் பாதங்களுக்கும் கால்களுக்கும் நல்லா வரும். இதனால வந்து கால் பாத எரிச்சல், கால் பாத மரப்புத்தன்மை, கால் பாத வீக்கங்களை குறைப்பதற்கு நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இப்போ நம்ம கொடுக்கறது வந்து இந்த பாயிண்ட். இதுல கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா ஃபைனல் காலில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த லம்பார் சேக்கரல் சொல்லக்கூடிய ஸ்பைனல் காலில் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தது கொடுக்குமா, அடுத்தது பிரெயின் பாயிண்ட் கொடுக்கணும். ஏன்னா பிரெயின் தான் நரம்பு மண்டலத்துக்கு அதிபதி. பிரெயின், பிட்யூட்டி, பீனியல் கட்டாரில் கொடுக்கறதுனால பிரெயின், பிட்யூட்டி, பீனியல் வந்து பயன்படும். எல்லாம் ப்ராக்டிஸ் எடுக்கும்போது தடை இல்லாமல் வரும். ஏன்னா சும்மா கட்டையை ஊற்றும் போது நகத்தில் அடிபட்டுச்சுன்னா அது வேற பிரச்சனை ஆயிடும். அதனால நம்ம வந்து ஒன்று ஒன்றையும் நல்லா கற்றுக்கிட்டு ப்ராப்பராக பண்ணும்போது எந்த விதமான இந்த கட்டையை அப்படி தான் பிடிக்கணும். ரெண்டு விரல்ல சும்மா அழுத்தி பிடிச்சிங்கன்னா கையை வலிக்கும். அதெல்லாம் அந்த டெக்னிக்கெலாம் நம்ம பயன்படுத்தி சொல்லி தரும்போது அதை கற்றுக்கிட்டு இது பண்ணும்போது ஈஸியாக வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்குற பிறகு அந்த பாயிண்ட்டு தைராய்டு, பாராதைராய்டு இது வந்து செப்பரேட் மெத்தட் வந்து இதுக்காக கொடுக்குறோம். மேலே வரைக்கும் வந்து அடுத்தது என்ன பண்ணணும்னா லிம்ப் கிளாண்ட் சொல்லியிருக்கோம்ல, இந்த லிம்பட்டிக் சிஸ்டம் இந்த பக்கத்தில் பண்ணுறதுனால அந்த லிம்ப் கிளாண்டும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதோட மட்டும் இல்லாமல் இங்கே கனெக்டட் உள்ள நெர்வ் சிஸ்டமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இதில் கொடுக்கறதுல இந்த இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் கால் பகுதிகளுக்கு செல்வதற்கும் உதவி செய்யும். இதை ஏன் பின்பக்கம் கொடுக்குறோம்னா, இது வந்து உடல்ல, இது ஆன்டீரியர் உடலுடைய முன்பக்கம், இது வந்து உடலுடைய பின்பக்கம்.
இந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்தா போதும்.
ஆமாம், பார்த்துங்க எப்படி கொடுக்குறோம்னு. இது எத்தனை வருஷமா இருக்கு இந்த பிரச்சனை உங்களுக்கு?
இப்போதான் சார்.
எவ்வளோ நல்லா இருக்கு?
ஒரு ஒரு ஆறு மாசமா.
ஃபர்ஸ்ட் எதனால வந்துச்சு தெரியுமா?
வெயிட் தான்.
வெயிட்னால எல்லாம் வராது. வெயிட்னால பல காரணம், நிறைய பேர் வெயிட்டா இருக்காங்க.
You you uric acid.
ஆமா, அதான் கேட்குறேன், ஏதாவது ஒன்று இருக்குன்னு தான் வரும்.
Uric acid.
நம்ம வந்து வெயிட்னால சரி வரும்னு சொல்லிடக்கூடாது. வெயிட்டுங்கிறது எல்லாரும் நேரமா இருக்கு. அப்போ யூரிக் ஆசிட் எவ்வளோ இருக்கு பிளட்ல?
Point seven point.
ஆமா, அந்த யூரிக் ஆசிட் இருக்கிறதுனால அந்த சிம்டம்ஸ் வருது. அதான் யூரிக் ஆசிட்டை ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணிட்டு வாங்க, குறைஞ்சிடும். இந்த சென்னையில் தானே இருக்கீங்க, இங்கே சேலத்தில் தான் இருக்கீங்க.
Salem.
அப்புறம் நான் போய் எடுத்துக்கலாம் நீங்கள். அப்படியா?
ஆ
இதுக்கு முன்னாடி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணியிருக்கீங்களா? எத்தனை வாட்டி பண்ணீங்க?
இல்லை சார், இல்லை சார், இல்லை சார்.
ரிஃப்ளெக்ஸாலஜி இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டேன். இது எடுக்கவே இல்லையா? யூரிக் ஆசிட்டுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க இப்போ?
Sir uric acid
Uric acid பிளட்ல இருக்குன்னு சொன்னீங்க சார், அது என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க இப்போ?
இது ஹோமியோபதி.
ஜாயிண்ட்ல எதுவும் இப்போ வலிகள் இருக்கா இப்போ?
ஜாயிண்ட் வலியில்
இல்லை இல்லை இல்லை, இது இந்த யூரிக் ஆசிட்னா ஜாயிண்ட்ல வலி வரும்.
ஜாயிண்ட் பிகினிங் இருந்து இப்போ இல்லை.
அதான் அதான் எடுக்க.
இந்த கால் பகுதி ஃபுல்லாக அழுத்தம் கொடுக்கறதுனால இந்த நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இந்த கால் வீக்கங்களுக்கு ஃபுல்லாக வந்து நரம்பு சிஸ்டமும் இந்த மஸ்குலர் சிஸ்டமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். பிளட் வெசல் சிஸ்டமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆனால் தான் எந்த டாக்ஸின்ஸ் ஃபுல்லாக ரிலீஃப் ஆகி உங்களுக்கு வீக்கங்கள் குறைஞ்சி நல்லா சுறுசுறுப்பாக கால் வெயிட் இல்லாமல் நல்லா நடக்கிறது வந்து உங்களுக்கு உதவும். விட்டுருங்க விட்டுருங்க, இருக்கட்டும், விட்டுருங்கம்மா, வேண்டாம். ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்குது டெஸ்ட் பண்ணும்போது?
ஃபோர்டீன்.
இப்போ நின்று பாருங்க, அந்த காலுக்கு இந்த காலுக்கு அப்படின்னு நல்லா ஏந்திரிச்சு நின்று பாருங்க சார். நல்லா நடந்து பாருங்க, போயிட்டு வாங்க.
ஓகே சார், நல்லா ரிலாக்ஸ் சார்,
உட்காருங்க. இப்போ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இப்போ காலை வச்சுக்கும் போது அந்த வீக்கம் குறைஞ்சிருக்குல்ல, காலை மேலே வைங்க. இப்போ இப்போ கொடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு சாருக்கு வந்து வீக்கமே நல்லா குறைஞ்சிருக்கு. முன்னாடி இருந்ததுக்கு வீக்கம் நல்லா குறைஞ்சிருக்கு, ரத்த ஓட்டம் ஃப்ரீயாக போகுது. இது மாதிரி வரக்கூடிய தெரபிஸ்ட் எடுக்கிறதுக்கு வர்றவங்களுக்குலாம் என்ன டிசீஸு, என்ன பிரச்சனை, அதுக்கு தகுந்தாப்புல அந்த மெத்தடில் வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அழுத்தத்தை கொடுக்கக்கூடாது. நோயின் தன்மை, உடல்நிலை பாதிக்க தகுந்தாப்புல அந்த அழுத்தத்தை முறையாக கொடுக்கும்போது நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்யூரபிள் கிடைக்கும். அதனால ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் நம்ம உடலில் உள்ள உறுப்புடைய கனெக்டட் பாயிண்ட் சரியாக எந்தெந்த இடத்துல இருக்குது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் கொடுக்கணும், என்னென்ன டிசீஸ்க்கு என்னென்ன பாயிண்ட் செலக்ட் பண்ணணும், எந்த உறுப்புக்கு அதிக அழுத்தம் கொடுக்கக்கூடாது, எந்த அளவுக்கு குறைவாக அழுத்தம் கொடுக்கணும், இப்படியெல்லாம் பார்த்து முறையாக நம்ம முழுமையாக படிச்சுட்டு பண்ணும்போது எந்த குறைபாடும் உங்களுக்கு வராது. Reflexology treatment and training centre Chennai Anna நகரில் செயல்பட்டு வருகிறது முப்பது ஆண்டுகளாக. ரிஃப்ளெக்ஸாலஜி அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் மற்றும் பயிற்சி பெறுவதற்கு அணுகவும். ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரைனிங் சேலம் மற்றும் சென்னையில் நடைபெறுகிறது. முழுமையாக ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சியை கற்று பயிற்சிக்கு பின் டிப்ளமா சான்றிதழ் பெற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு.
இந்த பயிற்சி வகுப்பானது National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் நடத்தக்கூடிய தொழில் சார்ந்த பயிற்சி வகுப்பு. நாம் வாழ்க்கையில் பகுதி நேர, முழு நேர தொழில் செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய அற்புதமான பயிற்சி முறையை அனைவரும் கற்று பயன்பெறலாம். டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்பு சேலம் மற்றும் சென்னையில் நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். Nine triple four six four one zero six two, double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.